ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ஹாஸ்பிட்டலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஹாஸ்பிட்டல் நேம் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. ஆட்கள் தேவை எங்கே? கோயம்புத்தூரில் தான். ஓகேவா? ஸோ என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். எலெக்ட்ரிஷியன் கேட்டிருக்காங்க, ஏசி மெக்கானிக் கேட்டிருக்காங்க, பிளம்பருமே கேட்டிருக்காங்க. ஸோ இது என்ன போஸ்டிங்க்குமே மேல் கேண்டிடேட் கேட்டிருக்காங்க. என்ன டீட்டெயில் நோட் பாருங்கள். I T diploma two to four years experience இருக்கிறவங்க அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. அவங்களோட ஏஜ் லிமிட் வந்து twenty one to forty five வரைக்கும். சேலரி டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓட்டுநர்கள் டிரைவர்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்குமே ஆண்கள் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஸோ கல்வி தகுதி எயித்து முடிச்சிருந்தா கூட ஓகே தான். டென்த்து வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இருபத்தி ஒரு வயதுலேருந்து நாற்பத்தி ஐந்து வயது வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கனரக உரிமம் பெற்றவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சமையல்காரர் குக் கேட்டிருக்காங்க. உதவி சமையல்காரர் அசிஸ்டன்ட் குக் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், மேற்பார்வையாளர்கள் கேட்டிருக்காங்க, சூப்பர்வைசர். ஓகேவா? ஆண்கள் மட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு என்ன கல்வி தகுதி அப்படின்னா ஐந்தாவது முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். டென்த்து வரைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஒரு வயதுலேருந்து நாற்பத்தி ஐந்து வயது வரைக்கும் யார் வேணாலுமே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டு சேலரியுமே வந்துட்டு வழங்கப்படும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாதுகாப்பு காவலர்கள் கேட்டிருக்காங்க, செக்யூரிட்டி கார்ட்ஸ். ஓகேவா? ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்குமே எயித்துலேருந்து டென்த்து வரைக்குமே நீங்கள் முடிச்சிருந்தாலே ஓகே தான். இருபத்தி ஒரு வயதுலேருந்து நாற்பத்தி ஐந்து வயது வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. சேல்ரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் பாருங்கள், நோயாளி பராமரிப்பு உதவியாளர்கள் கேட்டிருக்காங்க. பேஷண்ட் கேர் அட்டெண்டர்ஸ் கேட்டிருக்காங்க. ரூம் சர்வீஸ் அட்டெண்டர்ஸ் கேட்டிருக்காங்க. அதாவது டேபிள் சர்வீஸ் அட்டெண்டரும் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கல்வி தகுதி எயித்துலேருந்து டென்த் வரைக்குமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி இருபத்தி ஒன்று அதாவது டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் வரைக்குமே வந்துட்டு அப்ளை பண்ணலாம். சேலரி டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஹாஸ்டலுக்கு வார்டன்கள் கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? எயித்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தி ஐந்து வயதுலேருந்து ஐம்பத்தி ஐந்து வயது வரைக்கும் யார் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தீ பாதுகாப்பு உதவியாளர் கேட்டிருக்காங்க. ஃபயர் சேஃப்டி அசிஸ்டன்ஸ் கேட்டிருக்காங்க.
டுவெல்த்து முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா எனி டிகிரி, Diploma ஃபயர் சேஃப்டியில் முடிச்சிருக்கணும். Diploma in fire safety அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Twenty five to thirty five இயர்ஸ்க்குள்ளே அப்ளை பண்ணிக்கலாம். அவங்களோட சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க சைடில் பெனிஃபிட்ஸ் பாருங்கள். இஎஸ்ஐ, பிஎஃப், சிஎல், பிஹெச் மற்றும் வார விடுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விருப்பம் உள்ளவர்கள் நேரில் வரவும் அப்படின்னும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. திங்கள் முதல் சனி வரை நேரடி, அதாவது டைரக்ட் இன்டர்வியூ பத்துலேருந்து நாலு மணி வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய அட்ரஸ்மே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லா டீட்டெயில்ஸுமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ கிளியராக ரீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகேனா மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், எந்த வித கட்டாயமும் கிடையாது. ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லான வீடியோன்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.